வணக்கங்க. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னா, கண்டம் ஏற்படுத்தும் திரிகோணம். அதாவது 1, 5, 9 இந்த 3 தான் நம்ம திரிகோணஸ்தானம் அப்படின்னு சொல்கிறோம். பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ இந்த இடத்துல ஒரு கிரகம் நிற்கும்போது நல்ல பலன்களையே செய்யும் அப்படிங்கிறது எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரு கருத்து. ஆனால் என்னுடைய ஆய்வில் பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு எந்த லக்னமாக எடுத்தாலும் அந்த லக்னத்தினுடைய மாரகாதிபதி நட்சத்திரம் வந்து 1, 5, 9 தான் இருக்குது. அதனால் அந்த மாரகாதிபதி நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் நின்று திசை நடத்தும் போது பாதிப்பை, கண்டம், பிரச்சனை, தீராத ஒரு சிக்கல், இந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து அது செய்யும் அப்படிங்கிறத தான் நான் சொல்ல வரக்கூடிய விஷயம். அந்த கண்டத்தை ஏற்படுத்துறது வந்து எல்லோரும் என்ன சொல்கிறாங்க, 6, 8, 12 நிற்கக்கூடிய கிரகம் கண்டத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு தான் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் உண்மை என்ன அப்படின்னா, 1, 5, 9 நிற்கக்கூடிய கிரகங்கள் தான் பெரும்பாலும் கண்டத்தை ஏற்படுத்துது அப்படிங்கிறது தான் இதில் நான் சொல்லக்கூடிய விஷயம். அது எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, இங்கே நட்சத்திரத்துக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்து பார்த்தா தான் நான் சொல்கிறது வந்து உங்களுக்கு புரியும். நட்சத்திரத்தை ஆய்வு பண்ணாமல் 1, 5, 9 நிற்கக்கூடிய கிரகங்கள் ராஜயோகத்தை செய்யும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது வந்து ரியாலிட்டியில் தப்பாக தான் வருது. அதனால தான் நட்சத்திர கான்செப்டுக்கு நீங்கள் எல்லோரும் வாங்க. இப்போ சர லக்னம், ஸ்திர லக்னம், உபய லக்னம்னு சொல்லி 3 லக்னங்கள் இருக்குது. அப்போ சர லக்னத்துக்கு ஒரு உதாரணம், ஸ்திர லக்னத்துக்கு ஒரு உதாரணம், உபய லக்னத்துக்கு ஒரு உதாரண ஜாதகம் பார்ப்போம். இப்போ ஸ்திர லக்னத்துக்கு வந்து விருச்சிக லக்னத்தை உதாரணமாக எடுத்துக்கலாம். விருச்சிக லக்னம் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அதுக்கு மாரகாதிபதி வந்து 3, 8 கூடையவன் தான் மாரகாதிபதி. அப்போ 3 அப்படிங்கிறது சனியினுடைய வீடு, 8ங்கிறது புதனுடைய வீடு. அப்போ சனியும் புதன் தான் மாரகாதிபதியாக வராங்க. அப்போ இந்த மாரகாதிபதி நட்சத்திரம் பார்த்தீங்க அப்படின்னா விருச்சிக லக்னத்திலேயே மாரகாதிபதி நட்சத்திரம் இருக்குது. அதாவது அனுசமும் கேட்டையும் மாரகாதிபதிகள். அனுசம்ங்கிறது சனி, கேட்டைங்கிறது புதன். அப்போ அனுசம் 1, 2, 3, 4 பாதம், கேட்டை 1, 2, 3, 4 பாதம், 8 பாதங்கள் வந்து இந்த லக்னத்தில் தான் மாரகாதிபதி நட்சத்திரம் இருக்குது. அடுத்து அஞ்சாம் இடம்னு சொல்லக்கூடிய மீன ராசியில் பார்த்தீங்கன்னா அதுலேயும் 2 மாரகாதிபதி நட்சத்திரம் இருக்குது. அதாவது வந்து உத்திரட்டாதி, ரேவதி. உத்திரட்டாதி 1, 2, 3, 4 பாதம், ரேவதி 1, 2, 3, 4 பாதம் மீனத்தில் இருக்குது. கடகத்தில் பார்த்தீங்கன்னா பூசம் 1, 2, 3, 4 பாதம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆயில்யம் 1, 2, 3, 4 பாதம். அப்போ ஒரு ராசியிலே பார்த்தீங்கன்னா மொத்தம் 9 பாதங்கள் தான். அதில் 8 பாதம் வந்து மாரகாதிபதி நட்சத்திரத்தினுடைய பாதம். இங்கே 2 மாரகாதிபதி நட்சத்திரம் 8 பாதம். இங்கே அஞ்சாவது இடத்துல மாரகாதிபதி நட்சத்திரம் 8 பாதம். ஒன்பதாம் இடத்துல மாரகாதிபதி நட்சத்திரம் 8 பாதங்கள் வந்து ஸ்திர லக்னம்னு சொல்லக்கூடிய விருச்சிக லக்னத்தில் இருக்குது. அப்போ அந்த இடத்துல எந்த கிரகம் நின்று திசை நடத்தினாலும் நன்மை செய்யாது. அடுத்து உபய லக்னத்துக்கு ஒரு உதாரணம் பார்ப்போம். மிதுன லக்னம் எடுத்துக்கலாம். இதுக்கு 1, 5, 9ன்னு சொல்லக்கூடிய பூர்வீக ஸ்தானத்தை நீங்கள் எடுத்துக்கோங்க. அதில் தான் மாரகாதிபதி நட்சத்திரம் இருக்குதுன்னு நான் சொல்கிறேன். 12 லக்னத்துக்குமே மாரகாதிபதி நட்சத்திரங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய இடம் வந்து 1, 5, 9 இருக்குது. எல்லா லக்னத்துக்கும் எந்த லக்னத்தை எடுத்தாலும் அதனுடைய மாரகாதிபதி நட்சத்திரம் 1, 5, 9 இருக்குது.
இப்போ மிதுன லக்னத்துக்கு மாரகாதிபதி யார்? 7 11. 7ங்கிறது குரு, 11ங்கிறது செவ்வாய். அப்போ குருவனுடைய நட்சத்திரமும் செவ்வாயினுடைய நட்சத்திரமும் உபயராசியில் இருக்குது, லக்னத்தில் இருக்குது. இங்கே செவ்வாய் நட்சத்திரம் மிருகசீடம் 3, மிருகசீடம் 4, அதுக்கப்புறம் புனர்பூசம் 1, புனர்பூசம் 2, புனர்பூசம் 3 இருக்குது. துலாமில் 5ஆம் இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா சித்திரை 3, சித்திரை 4 இருக்குது செவ்வாய் நட்சத்திரம். அடுத்து விசாகம் 1, விசாகம் 2, விசாகம் 3 இருக்குது குரு நட்சத்திரம். அடுத்து கும்பத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அவிட்டம் 3, அவிட்டம் 4 இருக்குது செவ்வாய் நட்சத்திரம். பூரட்டாதி 1, பூரட்டாதி 2, பூரட்டாதி 3. அப்போ இங்கே ஒரு 5 பாதம், இங்கே ஒரு 5 பாதம், இங்கே ஒரு 5 பாதம் வந்து மாரகாதிபதி நட்சத்திர பாதங்கள் தான் இருக்குது. எந்த லக்னத்தினாலும் எடுங்க, அதிக மாரகாதிபதிகள் நட்சத்திரம் வந்து 1, 5, 9 கட்டாயமாக இருக்குது 100%. அப்போ இங்கே 5 பாதங்கள், இங்கே 5 பாதங்கள், இங்கே 5 பாதங்கள் இருக்குன்னா அந்த 5 பாதங்கள் ஏதாவது பிளானட் நின்று திசை நடத்துதுன்னா அந்த டைமில் வந்து பாதிப்பு மட்டுமே கொடுக்கும், ராஜயோகத்தை செய்யாது. அடுத்து சர லக்னத்துக்கு மேச லக்னத்தை ஒரு உதாரணமாக எடுத்துக்கலாம். மேச லக்னத்துக்கு 1, 5, 9 தான் மாரகாதிபதி நட்சத்திரம் இருக்கும்னு நான் சொல்லிட்டேன். மேச லக்னங்கிற சர லக்னங்கிறதுனால அதனுடைய மாரகாதிபதி வந்து 2, 7 குடைவன். அப்போ 2ங்கிறது சுக்கிரன், 7ங்கிறதும் சுக்கிரனுடைய வீடு தான். அப்போ சுக்கிரனுடைய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா மேசத்தில் இருக்குது, சிம்மத்தில் இருக்குது, தனுசில் இருக்குது. மேசத்தில் வந்து பரணி 1, பரணி 2, பரணி 3, பரணி 4. சிம்மத்தில் பூரம் 1, பூரம் 2, பூரம் 3, பூரம் 4. தனுசில் பூராடம் 1, பூராடம் 2, பூராடம் 3, பூராடம் 4. அப்போ இந்த மாரகாதிபதி நட்சத்திரங்கள் வந்து ஒட்டுமொத்த மாரகாதிபதி நட்சத்திரமும் 1, 5, 9 தான் இருக்குது. இதுலேயும் மாரகாதிபதி நட்சத்திரம் 1, 5, 9 தான் அடங்கிருது. வேறு எந்த நட்சத்திரமும் வெளியே இல்லை. நீங்கள் சொல்லக்கூடிய 6, 8, 12 மறைவு ஸ்தானங்கள் அதில் இருக்கக்கூடாது கிரகங்கள் அப்படின்னு சொல்கிறீங்க. அதில் பல லக்னங்களில் வந்து மாரகாதிபதி நட்சத்திரமே கிடையாது. ஆனால் எல்லா லக்னத்துலேயும் கட்டாயமாக 1, 5, 9 தான் மாரகாதிபதி நட்சத்திரங்கள் இருக்குது. இதுதான் அதில் மறைவான சூட்சுமம். யாருமே இதை பற்றி சொல்லலை. இப்போ 1, 5, 9 இருக்கக்கூடிய கிரகங்கள் மாரகாதிபதி நட்சத்திரம் இருந்துச்சுன்னா கண்டத்தையே கொடுக்கும். அப்போ நீங்கள் பார்ப்பீங்க, 6, 8, 12ஆம் அதிபதி திசை நடக்கலை, அப்புறம் எப்படி கண்டம் வந்துச்சு அப்படின்னீங்கன்னா 1, 5, 9 கண்டத்தை கொடுக்குங்கிறது தான் என்னுடைய ஆய்வு. இதை வந்து நடைமுறைப்படுத்தி பார்த்துட்டு உங்கள் மேலான கருத்துக்களை பதிவு பண்ண வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.